வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சிலோன் தமிழின் பிரதான செய்திகளுடன். விரிவான செய்திகளுக்கு செல்வதற்கு முன் முதலில் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையிலிருந்து வெளிநாடுகளுக்கு செல்லும் பல CID குழுக்கள். வெலிகம பிரதேச சபை உறுப்பினரின் வீட்டை குறிவைத்து துப்பாக்கிச் சூடு. யாழில் மீண்டும் தோண்டப்படவுள்ள சிந்துபாத்தி மனித புதைக்குழி. வெளிநாடுகளுக்கு சென்ற 7000 இலங்கையர்கள் உயிரிழப்பு. பயங்கரவாத தடை சட்டம் எந்த தரப்பிற்கு எதிராகவும் பயன்படுத்தக்கூடாது.
இனி விரிவான செய்திகள். வெளிநாடுகளில் வசிக்கும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகளை இந்நாட்டுக்கு அழைத்து வருவதற்கான திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். இதற்காக குற்றப்புலனாய்வுத்துறை அதிகாரிகளின் பல குழுக்கள் அந்த நாடுகளுக்கு அனுப்பப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார்.
குருநாகல் பகுதியில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அமைச்சர், இந்த குற்றவாளிகள் மத்திய கிழக்கு உட்பட பல நாடுகளில் இருப்பதாகவும் அவர்களை கைது செய்ய இன்டர்போல் மூலம் சிவப்பு அறிவிப்புகள் பெறப்பட்டுள்ளதாகவும் கூறினார். பல திட்டமிட்ட குற்றவாளிகள் மலேசியாவில் இருப்பதாக சமூக ஊடகங்கள் மற்றும் வெகுஜன ஊடகங்கள் மூலம் சமீபத்தில் தகவல் பரப்பப்பட்டதாகவும் இந்த தகவல் துல்லியமானது அல்ல என்றும் அமைச்சர் சுட்டிக்காட்டினார்.
வெலிகம உடுகாவ பகுதியில் துப்பாக்கிச்சூடு சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. வெலிகம பிரதேச சபை உறுப்பினர் தேசிய மக்கள் சக்தியின் சட்டத்தரணி தராக நாணயக்காரவின் வீட்டை குறிவைத்து துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
இன்று அதிகாலை 4:40 மணியளவில் மோட்டார் சைக்கிளில் வந்து அடையாளம் தெரியாத இருவர் துப்பாக்கிச் சூடு நடத்திவிட்டு தப்பி சென்றுள்ளனர். குறித்த பிரதேச சபை உறுப்பினர்களுக்கு கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டதாகவும் வீட்டிற்கு போலீஸ் பாதுகாப்பையும் பெற்றிருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வீட்டின் வாயிலை குறிவைத்து துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. அந்த நேரத்தில் துப்பாக்கிச்சூடு நடத்தியவர்கள் மீது போலீசார் பதில் துப்பாக்கிச்சூடு நடத்தியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் சம்பவம் குறித்து விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
யாழ்ப்பாணம் செம்மணி சிந்துபாத்தி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணியின் இரண்டாம் அமர்வு எதிர்வரும் 21ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட உள்ளது.
சிந்துபாத்தி மனித புதைக்குழியின் அகழ்வு பணிகள் தொடர்பான அறிக்கை சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரணவனால் யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றுக்கு சமர்ப்பிக்கப்பட்டது. அவற்றை ஆராய்ந்து யாழ்ப்பாணம் நீதவான் ஏ. ஆனந்தராஜா இரண்டாம் கட்ட அகழ்வு பணியின் இரண்டாவது அமர்வை ஆரம்பிக்க அனுமதி வழங்கியுள்ளார். அதற்கமைய எதிர்வரும் 21ஆம் தேதி ஆரம்பிக்கப்படும் அகழ்வு பணிகள் தொடர்ச்சியாக 15 நாட்களுக்கு முன்னெடுக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் சிந்துபாத்தி மனித புதைக்குழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணியின் முதல் அமர்வின் போது 63 எண்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டு அகழ்ந்தெடுக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
பல்வேறு காரணங்களுக்காக வெளிநாடுகளுக்கு சென்ற 7735 இலங்கையர்கள் கடந்த 15 வருடங்களில் உயிரிழந்துள்ளதாக வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சு தெரிவித்துள்ளது.
எனினும் உயிரிழந்தவர்களில் வெளிநாட்டு வேலைவாய்ப்புக்கு சென்றவர்கள் தொடர்பான தகவல்கள் தங்களுடைய கட்டுப்பாட்டில் இல்லை எனவும் அமைச்சு தெரிவித்துள்ளது. இதன் அடிப்படையில் கடந்த 15 வருடங்களில் பல்வேறு காரணங்களுக்காக வெளிநாடுகளுக்கு சென்ற 7735 இலங்கையர்கள் உயிரிழந்துள்ளதாகவும் அவற்றில் 4769 உடல்கள் இலங்கைக்கு கொண்டுவரப்பட்ட போதும் 2966 உடல்கள் இன்னும் நாட்டிற்கு கொண்டுவரப்படவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் கொண்டுவரப்பட்ட ஒரு உடல் இன்னும் உறவினர்களால் அடையாளம் காணப்படவில்லை எனவும் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பயங்கரவாத தடை சட்டம் எந்தவொரு தரப்பிற்கு எதிராகவும் பயன்படுத்தப்படாது என அரசாங்கம் உறுதிமொழி வழங்கியுள்ளது. இது எந்தவொரு இனத்தையோ மதத்தையோ குறிவைக்கும் வகையில் பயன்படுத்தப்படாது என்று அமைச்சரவை பேச்சாளர் மற்றும் அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜெயதிசா தெரிவித்துள்ளார்.
பயங்கரவாத தடை சட்டம் ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலை அல்லது சம்பவத்தின் அடிப்படையில் மட்டுமே அமுல்படுத்தப்படும் என வலியுறுத்தினார். அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் செய்தியாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். பயங்கரவாத தடை சட்டம் முஸ்லிம்கள் மற்றும் தமிழர்களை வேட்டையாட பயன்படுத்தப்படுகின்றது என்ற பொதுமக்கள் கருத்து தவறானது என தெரிவித்துள்ளார். கைதுகள் அல்லது கைது நடவடிக்கைகள் மதம், இனத்தை கருத்தில் எடுத்தே செய்வதில்லை எனவும் அந்தந்த நிகழ்வுகளின் தனித்துவத்திற்கேற்ப மட்டுமே நடைமுறைக்கு வரும் எனவும் கூறியுள்ளார். பயங்கரவாத தடை சட்டத்தை ரத்து செய்வதற்காக நியமிக்கப்பட்ட குழுவின் பணிகள் முன்னேற்றம் அடைந்துள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். தீவிரவாதத்தை எதிர்கொள்ள ஒவ்வொரு நாட்டிலும் சட்டங்கள் காணப்படுவதாகவும் அதுபோலவே இலங்கையிலும் புதிய சட்டத்தை கொண்டுவர வேண்டும் எனவும் டாக்டர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார்.
இத்துடன் சிலோன் தமிழின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் எமது செய்திகளை அறிந்து கொள்ள www.ceylontamil.com என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.